அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய நன்மக்களே, மேன்மக்களே, நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மஸ்ஜிதுகளில் ஐங்கால தொழுகைக்கு பிறகு ஒவ்வொரு துஆ ஓதப்படுகிறது. ஃபஜ்ருக்கென்று ஒரு துஆ, லுஹருக்கென்று ஒரு துஆ, அசருக்கென்று ஒரு துஆ, மக்ரிபுக்கென்று ஒரு துஆ, இஷாவுக்கென்று ஒரு துஆ என்று ஐந்து விதமான நேரங்களை குறிப்பிட்டு ஐந்து விதமான துஆக்கள் ஓதப்படுகிறது. இந்த துஆக்களை தக்வாவுடைய உலமாக்கள், மேன்மக்கள் அதை நமக்கு தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அற்புதமான பொருள் பொதிந்த அற்புதமான துஆக்கள். ஃபஜ்ர் தொழுகை முடிந்ததற்கு பிறகு இமாம் அவர்கள் அந்த துஆவை ஓதுவார்கள். அங்கிருக்கும் எல்லா மக்களும் ஆமீன் சொல்வார்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அந்த துஆவினுடைய பொருளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு ஓதப்படுகிற அந்த துஆவை நாம் இப்பொழுது இந்த பதிவில் பார்க்கலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம். اللهم اجعل صباحنا هذا صباحا مباركا من الخير قريبا وعن الشر بعيدا، لا خاسئا ولا خاسرا ولا محروما. اللهم اجعل أول يومنا هذا لنا صلاحا وأوسطه فلاحا وآخره نجاحا ورباحا. اللهم صبحنا منك صباح الرضاء، واكفنا شر ما في القضاء، ولا تعذبنا بالجرائم يا كريم يا رحيم. اللهم اجعل صباحنا صباح الصالحين، ومساءنا مساء الذاكرين، وقلوبنا قلوب الخاشعين، وأبداننا أبدان المطيعين، وأعمالنا أعمال المتقين، وألسنتنا ألسنة الذاكرين، ونبهنا عن نومة الغافلين، وشاركنا في دعاء الصالحين، وارزقنا الجنة يا رب العالمين. وصلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இதுதான் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு ஓதப்படுகிற அந்த துஆ.
இந்த துஆவின் பொருள்: யா அல்லாஹ், எங்கள் தலைவர் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களது குடும்பத்தார்கள், தோழர்கள் யாவரின் மீதும் சலவாத்தும் சலாமும் அருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இந்த காலை நேரத்தை பரக்கத்தானதாகவும் நன்மைக்கு நெருக்கமானதாகவும் தீமையை விட்டு தூரமானதாகவும் ஆக்கியருள்வாயாக. நஷ்டமும் கவலையும் துர்பாக்கியமும் உடையதாக ஆக்கிவிடாதே. யா அல்லாஹ், எங்களுடைய இந்த நாளின் ஆரம்பத்தை சீரானதாக, இதன் நடுப்பகுதியை ஈடேற்றம் உடையதாக, லாபகரமானதாக ஆக்கியருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னிலிருந்தும் உள்ள திருப்பொருத்தத்தின் காலையாக எங்களின் இந்த காலை நேரத்தை ஆக்கியருள்வாயாக. உன் விதிப்பில் உண்டான தீங்கை விட்டும் எங்களை நீ காத்தருள்வாயாக. குற்றங்களின் காரணமாக எங்களை நீ வேதனைப்படுத்தி விடாதே. கொடையாளனே, அருளாளனே, யா அல்லாஹ், எங்களின் இந்த காலை நேரத்தை நல்லோர்களின் காலை நேரமாகவும், எங்களின் மாலை நேரத்தை உன்னை திக்ரு செய்பவர்களின் மாலை நேரமாகவும், எங்கள் உள்ளங்களை உன்னை பயப்படுவோரின் உள்ளங்களாகவும், எங்கள் சரீரங்களை உனக்கு வழிபடுவோரின் சரீரங்களாகவும், எங்கள் அமல்களை முத்தகீன்களுடைய அமல்களாகவும், எங்கள் நாவுகளை திக்ரு செய்பவர்களின் நாவுகளாகவும் ஆக்கியருள்வாயாக. மறதியாளர்களின் தூக்கத்தை விட்டும் எங்களை விழிப்படையச் செய்வாயாக. நல்லோர்களுடைய துஆவில் எங்களை இணைத்தருள்வாயாக. அகிலத்தார்களை ரட்சித்து காப்பாற்றுபவனே, சொர்க்கத்தை எங்களுக்கு தருவாயாக. எங்களின் தலைவர் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது குடும்பத்தார், தோழர்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ் சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவானாக. புகழனைத்தும் அகில உலகங்களின் ரப்பான அல்லாஹ்வுக்கே உரித்தானவையாகும். இதுதான் கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நமது தமிழ்நாட்டில் பல்வேறு மஸ்ஜிதுகளில் சுபுஹ் தொழுகைக்கு பிறகு, அதாவது ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு ஓதப்படுகிற துஆ, அதன் பொருள் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்ற உயரிய சிந்தனையில் பதிவிடப்படுகிறது. திரும்ப திரும்ப கேட்டு மனனம் செய்து கொள்ளுங்கள். ஃபஜ்ர் தொழுகையில் ஓதுங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.